விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியிலிருந்து தகவல்களை எடுப்பதில் சிக்கல் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறார்கள் பார்க்கலாம். Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now. Gujarat மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து கடந்த வாரம் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் மருத்துவர்கள் விடுதியில் மோதி கீழே விழுந்து வெடித்து சிதறியது. இந்த கோர விபத்தில் விமானத்தில் பயணித்த 241 பேர் பலியாகினர். ஒரே ஒரு பயணி மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். ஏனைய அனைத்து பயணிகளும் பலியாகினர். விமானம் கீழே விழுந்த இடத்தில் கல்லூரி விடுதியில் இருந்த 29 பேர் என மொத்தம் 270 பேர் பலியானார்கள். அவர்களின் உடல்கள் தீயில் கருகியும் சிதைந்தும் அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருந்தன. எனவே DNA பரிசோதனை மூலம் உடல்களை அடையாளம் காண முடிவு செய்யப்பட்டு அடையாளம் கண்டறியப்பட்ட உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றன. இதுவரை 179 பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த விபத்துக்கான காரணம் விமானிகளா, தொழில்நுட்ப கோளாறா, பறவைகள் மோதியது காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. இதற்கான பதில் விமானத்தின் கருப்பு பெட்டியில் உள்ள விமான தரவு பதிவு, காக்பிட் குரல் பதிவு உள்ளிட்டவற்றை ஆராய்ந்தால் தெரியவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விபத்து பகுதியிலிருந்து மீட்கப்பட்ட கருப்பு பெட்டியின் வெளிப்புறத்தில் அதிக அளவில் சேதம் ஏற்பட்டிருப்பதால் தரவுகளை மீட்பதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் உள்ள விமான விபத்து புலனாய்வு பணியகத்தின் ஆய்வகத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட கருப்பு பெட்டியில் இருக்கும் தரவுகளை மீட்பதில் இந்திய வல்லுநர்களுக்கு சிரமம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வாஷிங்டனில் உள்ள தேசிய பாதுகாப்பு போக்குவரத்து வாரியத்தின் ஆய்வகத்தில் பெரும் சேதத்துக்கு உள்ளான கருப்பு பெட்டியிலிருந்து தரவுகளை மீட்கும் தொழில்நுட்பம் உள்ளதால் ஏர் இந்தியாவின் கருப்பு பெட்டி அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக புதிய ஜெட் ரக விமானங்களில் கருப்பு பெட்டியில் உள்ள குரல் பதிவு கருவியில் விமானிகளின் 25 மணி நேரம் வரையிலான குரல் பதிவு இடம்பெற்றிருக்கும். அதுபோக விமான கட்டுப்பாட்டு அறையுடனான அழைப்பு, சத்தம், தானியங்கி அலர்ட் ஆகியவை இருக்கும். ஆனால் AI 171 விமானம் 2014ஆம் ஆண்டு வாங்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் விமானங்களில் 25 மணி நேரம் வரையிலான குரல் பதிவு பதிவாகும் வகையில் சிஸ்டம் உள்ளது. ஆனால் விபத்துக்குள்ளான விமானத்தில் 2 மணி நேரம் வரையிலான பதிவு மட்டுமே இருக்கும். விமான தரவு பதிவுகளை பொறுத்தவரை விமானம் பறக்கும் உயரம், வேகம், உந்துவேகம் உள்ளிட்டவை இடம்பெற்றிருக்கும். இந்த கருப்பு பெட்டியிலிருந்து தரவுகள் கிடைக்கும் போதுதான் விபத்துக்கான காரணம் என்ன என்பது போன்ற பல மர்மங்களுக்கு விடை கிடைக்கும்.